அனைவருக்கும் வணக்கம். அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உலக நாடு ரொம்ப கஷ்டத்தில் போய்க்கொண்டிருக்கு. அதாவது உலகம் பூராய ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு குடும்பத்துக்கே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு பிரச்சனை. அந்த நிலையில தான் இப்போ பல விடயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. அதாவது தனியாக தமிழர்களுக்கு மட்டுமன்றில்லை, இந்தியர் அல்லாட்டி வேறு வேறு நாடுகள் எல்லா நாட்டுக்காரர்கிட்டையும் இந்த பிரச்சனைகள் அதிகம் நடந்து கொண்டிருக்கு. ஸோ பணம் பத்திரம், அதுதான் நான் முதல்ல சொல்லிக்கொண்டு மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ளே போவோம். ஒருவன் வந்து பணத்தில் வந்து பணத்தை அதிகம் தேடுறானா இருந்தால், அல்லது பணத்தை அதிகம் சேர்க்கிறானா இருந்தால், அவன் ஏதோ ஒரு வகையில் பணத்தில் ஏதோ ஒரு பைத்தியம் அவனுக்கு உருவாயிட்டுது. ஸோ பணப்பைத்தியம் என்று அவனை சொல்லலாம். ஆனால் என்ன செய்ய முடியும்? உலக வழக்கப்படி பணம் இல்லாமல் ஒன்றுமே செய்யவும் முடியாது. ஆனால் அதே பணத்தை நாங்கள் எங்கேயும் ஸ்டக் ஆகாமல், சுருக்கி சொல்ல போனால் பணத்தை நாங்கள் சேர்த்து வச்சு ஸ்டக் ஆகாமல், அல்லாட்டி பணத்தை நாங்கள் பிஸ்னஸுக்குள்ளே போட்டு ஸ்டக் ஆகாமல், ஸோ பணம்ன்றது கிட்டத்தட்ட இரத்த குழாய்கள் மாதிரி பணம் ஓடிக்கொண்டே இருக்கணும், ரத்தம் ஓடுற மாதிரி. ஒரு இடத்தை நின்றிச்சோ ஹார்ட் அட்டாக் வந்தே ஆகும். ஸோ அப்படி ஹார்ட் அட்டாக் வராமல் அந்த பணத்தை பயன்படுத்த தெரிஞ்சவன் தான் இந்த உலகத்தில் நேர்மையாகவும் அதாவது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டும் இருக்கிறான்ன்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். நண்பர்களே, Milton Keynesஇல் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பாதிக்கப்பட்ட நபர் எனக்கு அதை குறிப்பிட்டார். ஸோ அதனால் அந்த வீடியோ. மற்றபடி எனக்கு நான் அந்த சிட்டியில் நானும் இருக்கிறேன். அதனால் நான் அவருக்கு ஒரு கோபம் குற்றம் எனக்கு தெரியாது. அதாவது அவர் என்ன காரணத்துக்காக அதை செய்தார், அதை ஏன் செய்தார் என்பதை அவரே முடிவெடுத்து அந்த பாதிக்கப்பட்ட பலர் அவருடைய பணங்களை அவர் திருப்பி கொடுக்கணும் என்ற இந்த வீடியோவுக்கு நல்ல எண்ணம், அதாவது வீடியோட நோக்கம் அப்படின்னு பார்த்த மாதிரி இருந்தால், ஸோ Milton Keynesஇல் வந்து அவர் பல வருடங்களாக இருந்த ஒரு மனிதன், ஜெர்மனிலேருந்து வந்து இங்கே இருந்த மனிதன். ஸோ இவர் இங்கே இருந்த ஒரு சிலர்கிட்ட கொஞ்சம் பணங்களை வாங்கி கொண்டு, கொஞ்சம் என்ன ஒரு தொகை பணங்களை வாங்கி கொண்டு அந்த பணத்துடன் இவர் திரும்பியும் ஜேர்மன் சென்று விட்டார். ஸோ ஜேர்மனில் இருந்து அவர் குடும்பத்தோடு இப்போ ஜேர்மன் சென்று விட்டார். ஜேர்மனில் இப்போ அவர் கேள்விப்பட்ட அளவில் உணவகம் போட்டு அங்கே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம். ஸோ அது ஒரு பரிதாபமான விடயம். ஏண்டா இனி நாங்கள் ஆரோட புழங்குறது? பல வருடம் புழங்கியும் எங்களை ஏமாற்ற துணிஞ்ச இப்படியான ஆட்கள் இருக்கேக்கல. ஸோ நாங்கள் இனி ஆரோட புழங்குறது? ஸோ அந்த பணத்தை எப்படி நாங்கள் பாதுகாக்கிறது? தயவு செய்து உங்கள் பணம் உங்களுடைய இருக்கட்டும். எவ்வளவு கஷ்டம் என்று வந்து கேட்டாலும் அந்த பணத்தை மற்றவருக்கு கொடுக்காது. அதே மாதிரி நீங்களும் போய் மற்றவர்கிட்ட பணத்தை வாங்காதீங்க. அப்படி வாங்கினா நேர்மையாக கொடுத்து பழகும். அப்போதான் எங்கண்ட சமுதாயம் இன்னும் நல்லா இருக்கும், முன்னுக்கும் வரும், சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமையும் வரும். அப்படி இல்லாட்டி துரோகிகளும் காட்டி கொடுப்பவர்களும் கள்ளரும் தான் எங்கண்ட சமுதாயத்தில் அதிகரித்து போவார்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.